திருநெல்வேலியிலேருந்து வரேன். ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்கில் இப்போ தான் என்னோட டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன். என்னோட மேஜர் டொமைன் வந்து இசிஇ. ஸோ இந்த செவன்த் செமஸ்டர் படிக்கிறப்ப என்ன, நான் இது காலேஜ் முடிய போகுது, எப்படி வேலைக்கு போகிறது, என்ன ஏதுன்னு, எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு எதுவுமே தெரியாமல் இருந்தேன். எனக்கு வந்து கோர் கம்பெனியில் போகணுன்னு தான் ரொம்பவே ஆசையாக இருந்துச்சு. ஆனால் ஒரு கோர் கம்பெனி போகணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு நல்ல இன்ஸ்டியூட்ல போய் படிச்சா மட்டும்தான் போக முடியும் அப்படின்ற மாதிரி தான் நான் கேள்விப்பட்டிருந்தேன். ஆனால் அதுக்கு கோர் இன்ஸ்டியூட்ல போய் படிக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சம் அமௌண்ட் வந்து செலவாகும். அது எப்படி எங்கள் வீட்டில் கேட்கறதுன்னு எனக்கு ரொம்பவே தயக்கமா இருந்துச்சு. அந்த டைம்ல தான் வந்து எங்களுக்கு நான் முதல்வன் மூலமா ஒரு கம்பெனில இருந்தே கோர்ஸ் வந்து சொல்லி கொடுக்க வந்திருந்தாங்க. ஸோ அந்த கம்பெனில கோர்ஸ் ஸ்டார்ட் பண்றப்பவே அவங்க எங்களுக்கு சொன்னாங்க, கண்டிப்பா நாங்க வந்து உங்களுக்கு பிளேஸ்மெண்ட் கேரண்டி கொடுப்போம் அப்படி சொன்னாங்க. ஸோ அது வந்து விஎல்எஸ்ஐ டொமைன், அப்பதான் விஎல்எஸ்ஐ டொமைன் இருக்கிறதே எங்களுக்கு வந்து ஒன்று தெரிய வந்துச்சு. அந்த டொமைன்ல வந்துட்டு இப்போ அது வந்து ஒரு பூம் ஆயிட்டு இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரி, ஃபியூச்சர்ல வந்து கண்டிப்பா இதுக்கு நல்ல growth இருக்கும்னு தெரிய வந்தது. ஸோ நான் இது வந்து இந்த சான்ஸை விட்டுறவே கூடாது, இதுல நம்ம கேரியர் பில்ட் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணக்கூடாது, இதை நம்ம நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரொம்பவே நல்லாவே இதுல இருந்து என்னால முடிஞ்ச எஃபர்ட் எல்லாமே போட்டு இந்த கோர்ஸோட எண்ட்ல வந்து ஒரு ஹேக்கத்தான் வச்சிருந்தாங்க. அந்த ஹேக்கத்தானையுமே நான் வந்து நல்லா நல்லா பண்ணி இன்டர்வியூக்கு செலக்ட் ஆகி இப்போ பாத்தீங்கன்னா அதே கம்பெனில நான் வந்து இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இந்த நான் முதல்வன் ஸ்கீம் இல்லை அப்படின்னா நான் எப்படி வந்து ஒரு கோர் கம்பெனில பிளேஸ் ஆயிருக்கிறது, ஒரு இன்ஸ்டியூட் போகாம அப்படின்றது எனக்கு தெரியாமவே இருந்துச்சு. ஸோ இந்த நான் முதல்வன் கோர்ஸை கொண்டு வந்ததுக்கு சிஎம்க்கு வந்து ரொம்ப thanks. இதே மாதிரி வந்து நிறைய ஸ்கீம் கொண்டு வரணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இதை உங்களுக்கு ஒரு லைஃப் சேஞ்சிங் பிளாட்ஃபார்மா யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். Thanks.